ஹாய் மக்களே வணக்கம், எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து இப்போ நான் செடி வச்சுருக்கிறேன். எவ்வளோ செடி வச்சுருக்கிறேன், என்னென்ன செடி வச்சுருக்கிறேன்ட்டு, அது எப்படி எப்படி பராமரிக்கிறோம், அது என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் டீட்டெயிலாக உங்கள்கிட்ட சொல்கிறேன். எங்கள் வீட்டில் எல்லா செடியுமே இருக்குது. சூப்பர் சூப்பராக எல்லாம் இன்டோர் பிளான்ட்டு, அவுட்டர் பிளான்ட்டு, எல்லா பிளான்ட்டுமே எல்லா வெரைட்டியுமே இருக்குது. ஒரு ஒரு செடியை பற்றியும் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். என்னென்ன போட்டால் எப்படி எப்படி வரும்னு அதுவும் டீட்டெயிலாக சொல்கிறேன். கண்டிப்பாக இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கும் உங்கள் வீட்டில் செடி வளர்த்துவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. அது எப்படி எப்படி நாம் எந்தெந்த மாதிரி நம்ம இது பண்ணால் செடி வளரும் அப்படிங்கிற டீட்டெயிலாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா எங்கள் வீட்டில் நான் அந்த மாதிரி தான் செடி வளர்த்திட்டு இருக்கிறேன். நம்ம வீட்டில் நம்ம செலவெல்லாம் பண்ண தேவையில்ல, நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சே நம்ம செடி நல்லா வளர்த்தலாம். எல்லா வெரைட்டியும் என்ன எங்கள் வீட்டில் இருக்கிற செடி எல்லாமே 250 ரூபா 300 ரூபா தான் செடி தான் எங்கள் வீட்டில். அந்தளவுக்கு நாங்களும் வளர்த்திட்டு இருக்கிறோம். கேரளா சைடில், கேரளாவிலேருந்து எங்கெங்கேயோ வெளிநாட்டில் இருக்கிற செடி கூட நாங்கள் வச்சு வளர்த்திட்டு இருக்கிறோம். அங்கே தான் வளருங்கிறத நாமளும் மனசு வச்சா வளர்த்தலாம். செடி வளர்த்துறோம், இல்லைன்னு சொல்ல வரல. செடி வளர்த்தணும்னு ஆசை இருக்கும். ஆனால் அதை வச்சு நம்ம வந்து கண்டுக்காம விட்டுட்டா அது செடி வராது. அதை வந்து நம்ம எப்படி நம்ம ஒரு குழந்தைய எப்படி வளர்த்துறோமோ அந்த மாதிரி அதையும் நாம் பராமரித்து தினமுடிக்கும் அதை பராமரிச்சுன்னா கண்டிப்பாக அந்த செடி வளரும், வராமல் போகாது. எல்லா செடிக்கும் இதுதான். ஒரு ஒருத்தர் செடி வச்சா வரமாட்டேங்குது அப்படிம்பாங்க. அதை நம்ம எந்த அளவுக்கு பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக இந்த செடி வரும். இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அந்த வீடியோ நான் எங்களுக்கு வந்து எல்லா செடியை பற்றியும் நான் உங்களுக்கு எல்லாம் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஆனால் செடி பேர் எனக்கு தெரியாது, அதெல்லாம் இங்கிலீஷில் தான் வரும். நான் வாங்கின நான் வெரைட்டி மட்டும் காமிக்கிறேன். அது இந்தந்த மாதிரி செடின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஓகேங்களா? கண்டிப்பாக செடிக்கு போகலாம் வாங்க. இது வந்து மணி பிளான்ட் செடி. இது வந்து நான் ஒரு 15 வருஷமாக 15-20 வருஷமாக வச்சுருக்கிறேன். அதே மாதிரி இந்த செடி ஒரு பாருங்க, இது வந்து இன்டோர் பிளான்ட் மாதிரி தான். இது வந்து நிழல்ல தான் வைக்கணும், வெயிலில் வைக்கக்கூடாது. ஆனால் இது சூப்பராக வரும். இந்த செடி வந்து இது பேர் என்னன்னு தெரில. இது வந்து 6 மாதம் வந்து பச்சையாக இருக்கும், 6 மாதம் வந்து ரோஸ் கலராக மாறும். 6 மாதம் ரோஸாக இருக்கும், 6 மாதம் வந்து பச்சையாக இருக்கும். இந்த செடி ஆனால் சூப்பராக நல்லா வரும். ஆனால் வெயிலில் வைக்கக்கூடாது, நிழல்ல தான் வைக்கணும். அதே மாதிரி இந்த செடி அதே மாதிரி தான். இது வந்து வாழை செடி மாதிரி வரும். ஆனால் பூ அழகாக சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கும். அது பூ விடுறப்ப நான் கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன். இப்போ இதுவும் மணி பிளான்ட் தான். மணி பிளான்ட்டில் எத்தனை வெரைட்டி, நிறையா வெரைட்டி இருக்குது. இது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை பூ பூக்கும். அது நீட்டமாக உங்கள் குச்சி மாதிரி வந்து பூ நிறையா மேலே நிறையா பூ பூக்கும். அதே மாதிரி இதுவும் மணி பிளான்ட் தான். இந்த மணி பிளான்ட்டும் அப்படி தான், இதுவும் மணி பிளான்ட் தான். இது சென்டரில் வந்து பாருங்கள், இங்கே இந்த மாதிரி ஒரு கோடு வருது பார்த்தீங்களா? இதுக்கு தான் ஒரு இந்த வெரைட்டி தான் கொஞ்சம் ஆசைப்படுவாங்க. இந்த வெரைட்டிக்கு வந்து இந்த இது கோடுக்கு தான் முக்கியம். அதனால் இந்த செடி மணி பிளான்ட் செடி இங்கே பாருங்க, தான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா? இந்த கோடு வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கோடு எல்லா செடியிலையும் வராது. இது அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக வரும். அதே மாதிரி இது ஒரு மணி பிளான்ட்டு. இது பார்த்தீங்களா வெல்வெட்டு மாதிரி இருக்கும். துணி நம்ம வெல்வெட் துணி எப்படி இருக்கும் அதே மாதிரி இது வெல்வெட் துணி மாதிரி சூப்பராக இருக்கும். இது ஒரு மணி பிளான்ட் தான். இது பார்த்தீங்கன்னா புள்ளி புள்ளியாக டிசைனாக இருக்குது பார்த்தீங்களா? இது அதே மாதிரி இது ஒரு மணி பிளான்ட் தான். இதெல்லாம் கட்டிங் மூலியமாக வச்சாவே சூப்பராக வரும், எந்த இதுவுமே கிடையாது.
பாருங்க, இதெல்லாம் இன்டோர் பிளான்ட் தான். இது ஒரு வெரைட்டி. இது மணி பிளான்ட் தான். இது மஞ்சள் கலரில் வரும். அப்புறம் வந்து இது ஒரு செடி, இது சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பேரில் என்னென்னு எனக்கு தெரியாது. இத்தனை செடியும் வச்சுருக்கிறேன். இதனால் கட்டிங் மூலியமாக தான் இந்த ரெண்டு செடியும் நான் பண்ணேன். பாருங்க, இங்கே ரெண்டு செடி வச்சுருக்கேன். அது கட்டிங் மூலியமாக தான் இதையும் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு அலங்காரத்துக்கெல்லாம் வைப்பாங்க. ஸ்டேஜிலலாம் இந்த பூ கொத்தி வச்சு இந்த செடி வைப்பாங்க. அந்த செடி இது டபுள் கலரில் வரும் பாருங்களேன், இந்த மாதிரி. இது அதே மாதிரி டபுள் கலரில் வரும், டிஃப்ரெண்ட்டாக வரும். இது வந்து ஒயிட் அண்ட் பச்சை மணி பிளான்ட்டு. இதான் இது காட்டு. இது மணி பிளான்ட்டு தான். இது வந்து வெள்ளை மஞ்சள் வரும். இது வந்து தேக்கு மரம் மாதிரி இது ஒரு பூ டிஃப்ரெண்ட்டாக விடும், சூப்பராக இருக்கும். இது வந்து மலை பிரதேசத்தில் வர்ற மாதிரி இது ஒரு டிசைன் அழகு செடி தான். இது வந்து வீட்டுக்குள்ளேயே வைக்கலாம். இந்த செடி வச்சோம்னா நல்லா நல்ல காற்று கிடைக்குமாமா. இது வந்து காற்று இல்லை வாஸ்து செடி அப்படிங்கிறது. இது ரெண்டு கலர் இருக்குது. இந்த செடி நீங்கள் கடையில் போய் கேட்டிங்கன்னா 350 ரூபா சொல்லுவாங்க. இது ரெண்டு செடியுமே இது விலை கம்மி, இது விலை எச்சி பிளாக் கலரில் வரும். இது வந்து 350 ரூபா 400 ரூபா சொல்லுவாங்க. நான் கம்மி விலைக்கு தான் வாங்கினேன். வாங்க பின்ன வெளியே போய் பார்க்கலாம். இந்த செடி காட்டு. இது வந்து வாசு செடி தான். இது சூப்பரான செடி. இதெல்லாம் வீட்டுக்கெல்லாம் அவசியம் இது வைக்கணும். இந்த செடி வந்து இது பேர் என்ன, இது பாலைவன ரோஸுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம கடையிலலாம் வாங்கினா 250 ரூபா 300 ரூபா சொல்லுவாங்க. இது வந்து நான் வந்து ஆன்லைனில் தான் புக் பண்ணேன். இது வந்து ஆன்லைனில் வந்து 250 ரூபா என்னமோ தான் 3 செடி கொடுத்தாங்க. 3 செடியுமே நல்லா வரவழைச்சிட்டேன். எல்லாம் நல்லா வந்துருச்சு, செடியெல்லாம் இதெல்லாம் வந்துருச்சு. ஆனால் இதுக்கெல்லாம் தண்ணி ஊற்றுறதுன்னா நான் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை தண்ணி ஊற்றணும். ஆனால் வெயிலில் தான் வைக்கணும். வெயிலில் வச்சா மட்டும்தான் இந்த செடி வரும். இது வெயிலில் வைக்கிற செடி, அதனால் வெயிலில் மட்டும் வரும். இங்கே இது வந்து நைட்டு மாதிரி இது நைட்டு இந்த பூ பூக்கும். வர பக்கம் காட்டேன். இது வந்து நைட்டு, இது வந்து என்னமோ பேர் சொன்னாங்க, மறந்து போச்சு. இது வந்து நைட்டு ஃபுல்லாக பூ பூக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா வாசமாக மல்லிகைப்பூ வாசம் அடிக்கும். இந்த செடியும் 250 ரூபா தான். இது விலை கம்மியாக கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இது பாருங்கள், இது ஒரு டிஃப்ரெண்ட்டான செடி. இது அழகு செடி தான் பக்கவா. இது எல்லாமே அழகு செடி தான். அந்த இது பாருங்கள், இதெல்லாம் அழகு பாருங்கள், இலையெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா சூப்பராக இருக்கும். இது வந்து சின்ன சின்ன குட்டி குட்டியாக நல்லா பரவலாக சூப்பராக வரும். இது பாருங்கள், இதுவும் அப்படி தான். இது பாலைவன ரோஸ். இது வந்து மரம் மாதிரியே இருக்கும் பார்த்தீங்களா. இது பார்க்குறதுக்கு ஒரு லுக்காக இருக்கா, மரம் மாதிரி இருக்குது. சின்ன கட்டிங் மூலிமா இது கொஞ்சோண்டு வச்சாவே வந்துடும். இது பக்கத்தில் குட்டி மரம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. நானே கட்டிங் மூலியமாக தான் இதை செட் பண்ணேன். வந்துருச்சு, நல்லா சூப்பராக வந்துருச்சு.
அப்புறம் இந்த செடி பாருங்கள், இது சூப்பர். கொடி நல்லா மெரூன் கலரில் கொடி கலரில் இருக்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு மணி பிளான்ட்டு. இது டிஃப்ரெண்ட்டாக வரும். இது நல்லா நீட்டமாக பாருங்கள், வெறும் கம்பி மட்டும் தான் கட்டி விட்ருக்குறேன், நீட்டமாக போகுது. அப்புறம் இது கிறிஸ்மஸ், இது கிறிஸ்மஸ் செடி தான். இது இங்கே ஒரு கிறிஸ்மஸ் இருக்குது, இங்கே இதான் இங்கே ஒன்று. இது ஒரு கிறிஸ்மஸ், இது கிறிஸ்மஸ் செடி தான். இதுதான் கிறிஸ்மஸ் செடின்னு சொல்லுவாங்க. இது இன்டோர் பிளான்ட் தான். இது மூங்கில் மாதிரி, இது பாரு சூப்பராக அழகாக இருக்கும், நல்லா பஃபுன் மாதிரி. இந்தா இது டபுள் கலர் இந்த செடி, இது அழகு செடி தான். இந்தா இது ஒரு மணி பிளான்ட் தான். இது காட்டு, இது ஒரு மணி பிளான்ட் செடி தான். இது ஓட்டை ஓட்டையாக தான் இருக்கும் பாருங்க. தான் இந்த இலையே அப்படி தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து கம்பளி பூச்சி கடிச்சிச்சின்னு நினச்சி விடாதீங்க. இது இலை வெரைட்டியே இப்படி தான். இது ஓட்டை ஓட்டையாக தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஓட்டை ஓட்டையாக வரும். அதே மாதிரி இதுவும் ஒரு செடி தான். அப்புறம் மேலே பாருங்கள், அப்படி காட்டு, எல்லாம் பாருங்கள், அப்படியே கொத்து கொத்தாக வர்றது. எல்லாம் கட்டிங் மூலியமாக எல்லாமே பண்ணலாம். எல்லாம் சின்ன சின்ன செடியாக வைக்கிறது தான் இதெல்லாம். இது மணி பிளான்ட்லேயும் வச்சுட்டேன். அப்புறம் அந்த பக்கம் பாருங்கள், இது கொஞ்சோண்டு கொண்டு போய் மண்ணில் போட்டால் நல்லா ஃபுல்லாக பஃபுன் மாதிரி வந்துடும் நல்லா செடி. இந்த செடி அதே மாதிரி தான். இதெல்லாம் சும்மா கட் பண்ணி வச்சாவே நல்லா குழு குழு குழுன்னு வந்துடும். இது பாருதா, இது அப்படி தான். இது மரம் மாதிரி நல்லா சிம்பிள் சிம்பிளாக சூப்பராக இருக்கும். இது ஒரு பிளாக் கலரு தான். இது பூரா நல்லா இது மாதிரி இருக்கும். இது காட்டலாம். இது தென்னை மரம் மாதிரி, இது சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த செடி பாருங்கள், அதை இது இந்த பக்கவா. இந்த செடி வந்து இது வந்து வாஸ்து செடின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு, சின்ன சின்ன கை குழந்தைங்களுக்குலாம் சுற்றி போடுவோன்னு சொல்லுவாங்க. நைட் ஆனால் இதை வந்து வச்சு சுற்றி போட்டாங்கன்னா கந்திஷ்டி போகும்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் இதை வந்து வியாபாரம் பண்ணுறதுக்கு போகிறவங்க இதை வந்து ஒரு இது கிளையை கிள்ளி போட்டு கொண்டு போனால் வியாபாரம் நடக்கும்னு சொன்னாங்க ஒருத்தர், ஒரு அக்கா என்கிட்ட. எனக்கு இந்த செடி பற்றி என்னென்னு தெரியாது. அப்புறம் இதை வச்சங்காட்டி தான் சொன்னாங்க, இந்த மாதிரி செடிப்பா இது வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஆனால் அது இலை இருக்குது, ஆனால் இது வந்து நல்லா பக்கம் என்ன காமிக்குது ஒரு குச்சி குச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும் அது. ஆனால் இது சூப்பர் செடி. இது அவசியம் ஒரு ஒரு வீட்டில் இதை வைக்கணும் கண்டிப்பாக. இது வந்து கந்திஷ்டி செடின்னு சொல்லுவாங்க. இது அது பேர் என்னன்னு தெரியல. இது ரோஸ் செம்பருத்தி. இது வந்து ஒரு எல்லா பெரிய பெரிய இதிலெல்லாம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக அது கலர். இந்த இலை மட்டும் ரோஸ் கலரில் வரும். இந்த செடியே 250 ரூபா 300 ரூபா சொல்கிறாங்க. நான் கம்மி ரேட்டுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். இது கூட இது நைட் குயின். இது பார்த்தீங்களா? இது வந்து நைட் குயின். இது வந்து நைட்டு கரெக்டாக 7:15க்கு 7 மணி, கரெக்டாக 7 மணிக்கெல்லாம் வந்து நல்லா வெடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். வெடிச்சு ஆரம்பிச்சுன்னா எங்கள் வீதியே ஃபுல்லாக பயங்கரமாக வாசம் அடிக்கும். இது சூப்பர் வாசம். இது நல்லா ஊதுபத்தியே தோற்று போயிடும், அந்த அளவுக்கு இந்த பூ வாசம் அடிக்கும். இது பாரு சாமந்தி பூ செடி மாதிரி, ஆனால் இலை மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கருப்பு கலரில் இருக்கும். ஆனால் பார்க்குற தூரத்துலேருந்து பார்த்தா சாமந்தி பூ மாதிரியே இருக்கும். ஆனால் இது கட்டிங் மூலியமாக ஒரு இப்போ கொஞ்சோண்டு வச்சோம்னா டேபிள் ரோஸ் மாதிரி வச்சா வந்துடும். வா வா, இங்கே வா, பக்கம் வா. பிரண்டை இது அவசியமாக வீட்டுக்கு முன்னாடி பிரண்டை அவசியம் வைக்கணும். ஏன்னா பிரண்டை வைக்கிறது வந்து கந்திஷ்டிக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் இது மருத்துவ ரீதியாக வந்து இது வந்து யூஸ் ஆகுது. குழந்தைங்களுக்கு சட்னி ஆட்டலாம், பண்ணலாம், பிடிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது கண்டிப்பாக வீட்டிலலாம் வைங்க அவசியம். இந்த பக்கம் வா. செண்பக செடி வருதா? பூ பார்த்தீங்களா இருக்குது, பூ செண்பக செடி. இது ஹைப்ரிட்டு தான். ஆனால் தினமணிக்கு 4 பூ 5 பூ விட்டுட்டே இருக்குது. ஆனால் சூப்பராக நல்லா வாசமாக இருக்கும். ஹைப்ரிட் செடி. இந்த செடியே 350 ரூபா 400 ரூபா சொல்லுவாங்க ஒரு செடி. இந்த செடியே நல்லாயிருக்கும், இதையும் வாங்கி வைங்க. இது நல்லா தழைஞ்சிக்கிச்சு, நல்லா சின்ன தொட்டிலேயே வைக்கலாம். பாருங்கதா, சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கிறேன். இது வா, இந்த பக்கம் வா. இது கேரளாவில் இந்த செடி சூப்பராக வரும். இது என்ன செடின்னு எனக்கு தெரியல. ஆனால் பூவை விட்டுச்சுன்னா ஒரு மாதம்னாலும் காயாது. ஆனால் இது பூச்சோடு பூவாக தான் இருந்துச்சு, இப்போல்லாம் காஞ்சி போச்சு, பூவெல்லாம் விட்டுருந்துச்சி. இது பூ, இது செண்பக செடி. இது வந்து பெட்ரியா. கேரளாவில் வந்து ரொம்ப ஃபேமஸாக இந்த செடி சூப்பராக இருக்கும். பூ வந்து இவ்வளோ நீளத்துக்கு விடும் ஒரு பூ மட்டும். இதெல்லாம் கொத்த ஒரு 1000 பூ, ஒரு கொத்திரி 1000 பூ பக்கம் இருக்கும். சூப்பராக இருக்கும். தொட்டாஞ்சினிங்கி அவசியம் வீட்டில் தொட்டாஞ்சினிங்கி வைக்கணும்னு சொல்லுவாங்க. தினமணிக்கு காத்தால எந்திரிச்சோம்னா இது தொட்டோம்னா நம்மளுக்கு உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் தொட்டாஞ்சினிங்கி நான் வச்சுருக்கிறேன். அப்புறம் இது பக்கம் கொண்டா. இந்த செடி பேர் வந்து ரோஸ்மேரி. பார்த்தீங்களா? பூ பார்த்தீங்களா இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இவ்வளோ அழகழகாக இருக்குது. இதுக்கு பேர் வந்து ரோஸ்மேரின்னு சொல்லுவாங்க. இந்த செடி பேர் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இது வந்து நான் அங்கே இதில் தான் வாங்கினேன். ஆனால் நான் நல்லா ஃபுல்லாக பூவாக இருக்கும். நல்லா இதாக டிசம்பர் பூ மாதிரியே சூப்பராக இருக்கும், நல்லா அழகாக இருக்கும். இதுவும் சூப்பர் செடி, நல்ல செடி தான். இது கற்பூரவள்ளி. ஒரு ஒரு வீட்லேயும் அவசியம் கற்பூரவள்ளி வைக்கணும். பாருங்கள், கற்பூரவள்ளி இந்த செடியை வீட்டில் அவசியம் கண்டிப்பாக வையுங்க. இந்த செடியெல்லாம் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. சளி பிடிச்சிக்கிட்டாலோ இதெல்லாம் இந்த செடி அவசியம் வைக்கலாம். வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லது, வீட்டுக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் அரளி செடி.
அரளி செடியெலாம் வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அரளி செடியெலாம் வீட்டில் வைக்கலாம். நம்ம இதை வைக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ரோட்டில் எதுக்கு அரளி செடி வைக்கிறாங்கன்னா, இந்த வண்டி போகிறது வர்றது இந்த காற்றெல்லாம் வந்து கெட்ட காற்றெல்லாம் அந்த அரளி செடி தான் இழுத்துக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கோசரம் தான் ரோட்டில், மெயின் ரோட்டில் எல்லாமே இந்த அரளி செடி மருதாணி செடி வைக்கிறதுக்கு என்ன காரணம்னா, மருதாணி செடி வைக்கணும், அரளி செடி வைக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் அரளி செடி வைக்கக்கூடாது, அது ஆகாது இதாகாதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையவே கிடையாது. அரளி செடியெலாம் ஒரு ஒரு வீட்லேயும் அரளி செடி கன்ஃபார்ம் வைக்கலாம். வச்சோம்னா தான் அந்த சுத்த காற்று வந்து நம்ம வீட்டுக்கு நல்லா, கெட்ட காற்றை வந்து இது இழுத்துக்கும். நல்ல காற்று மட்டும்தான் இதில் வரும். ஓகேங்களா? அரளி செடி அவசியம் வைங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே கிடையாது. நம்மளுக்கெல்லாம் எந்த செடியும் வைக்கக்கூடாதுங்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம மனசு தான் காரணம். எல்லா செடியுமே நம்மளுக்கு நான் சாமி நான் அந்த செடி வந்து நான் ஏதாவது தப்பு பண்ணிச்சா இந்த செடி வைக்கக்கூடாது, இந்த செடி அதை செடி வைக்கக்கூடாது அப்படிங்கிறது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லா செடியுமே வைக்கலாம். எந்த செடி வச்சாலும் அது குழந்த தான். நம்ம நல்லா வளர்த்தலாம், பிடிக்கலாம். பாரு, தூரத்துலேருந்து காட்டு. வாங்க, மெத்த மேலே இருக்குது, வாங்க காட்டுறோம். இதெல்லாம் ஒரு கொத்துக்கு வந்து 1000 பூ 2000 பூ கூட விடும். அவ்வளோ கொத்து கொத்தாக விடும். சூப்பராக இருக்கும். இது ரோஸ் செடி தான். இது கொடி ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது கலர் போயிடுச்சு. ரோஸ் கலரில் இருக்கும், இப்போ ஒயிட் கலர் ஆகிடுச்சி. பூவெல்லாம் விட்டு இந்த மாதிரி கலரில் விடும். பக்கம் காட்டு, இந்த மாதிரி கலரில் விடும். ஜூம் பண்ணாத. இந்த மாதிரி கலரில் விடும். சூப்பராக இருக்கும். நல்லா கொடியாக ஃபுல்லாக வரும். இந்த செடி பாருங்கள், இதெல்லாம் சாயந்தரம் செமையாக பூ பூக்கும், செமையாக வாசம் அடிக்கும். இது பேர் என்னன்னு தெரில. இன்னும் இதை விட ஜாஸ்தி பூ பூக்கும் நிறையா. வா, இது குண்டு மல்லி, இது குண்டு மல்லின்னு சொல்லுவாங்க. இது குண்டு மல்லி செடி. இது மாலை கட்டுற ரோஸு. இது மாலை கட்டுற ரோஸு தான். இங்கே வாங்க, லைனாக வரும். இது 7 டேஸு. இங்கே வா, இது 7 டேஸ். பூ நிறையா விற்கும். எல்லாம் இப்போ கட் பண்ணி விட்ருக்குறேன். எல்லாம் மழை வருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கட் பண்ணி விட்ருக்குறேன். இந்த செடி 7 டேஸு. இது வந்து மாலை கட்டுற ரோஸு தான். இது 7 டேஸ் தான். இதெல்லாம் நல்லா பூ ஒரு நாளைக்கு 10 பூ 20 பூ விடும். இது வந்து முடக்கதா தலைன்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்களா? இது வந்து கை கால் குடைச்சல், கை கால் வலி, இதுக்கெல்லாம் வந்து இந்த தலை ரொம்ப யூஸ் ஆகும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக வீட்டில் வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வைத்தியத்துக்கு சம்மந்தப்பட்டது. இது வந்து 7 டேஸ் காஷ்மீர் ரோஸ். இந்த செடி பாருங்கள் எவ்வளோ தலைனால கொண்டா. இதெல்லாம் நல்லா ஒரு நாளைக்கு ஒரு 40 பூ 50 பூ இதில் விடும் தெரியுமா? அவ்வளோ பூ பூக்கும், நல்லா பயங்கரமாக பூ பூக்கும் இந்த செடி. இந்த செடி இது 7 டேஸு. வா அப்படி நேராக கொண்டா.
அப்படி இப்படி கூட வைக்கலாம்டா. இப்படி கூட. எல்லா ரோஸ் செடியெல்லாம் இப்போ கட் பண்ணி விட்ருக்குறோம். இப்போ மழை சீசன்னால எல்லாம் கொஞ்சம் எல்லாம் இப்போ தான் தழைஞ்சி வந்துட்டு இருக்குது. கொடி ரோஸ் பூ தான், இதுதான் கொடி ரோஸு. கொடி ரோஸ் இப்படி தான் விடும் பூ, நல்லா கொத்து கொத்தாக, இன்னும் ரொம்ப பெருசான கொத்து கொத்தாக விடும். இதெல்லாமே கொடி ரோஸு தான். இது பன்னீர் ரோஸு. இதில் என்ன பூ பூக்கல, பூ நிறையா விடுறப்ப கண்டிப்பாக வீடியோ போடுறோம். இந்த இது கொண்டா மாட்டிக்கிச்சா? இது வந்து ரணகல்லின்னு சொல்லுவாங்க இந்த செடி. இது வந்து ரணகல்லி. இது வந்து வைத்தியத்துக்கு வந்து நல்லா யூஸ் ஆகும். இது என்னத்துக்கு யூஸ் ஆகும்னா, கிட்னியில் வந்து கல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, கிட்னி கல் இருக்குது அப்படின்னா இந்த ரணகல்லி தழை வந்து தினமணிக்கும் காத்தால வெறும் வயிற்றுல தினமணிக்கும் ஒரு இலை பிச்சு ஒரு 4 நாளுக்கு தொடர்ந்து சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து யூரின்லேயே வந்து அந்த கல் வந்துடும். கன்ஃபார்ம். இது வந்து உண்மையான இதுன்னு வச்சிங்களேன். ரணகல்லிங்கிறது வந்து அந்த மாதிரி இது ரொம்ப அபூர்வமான இது ஒரு தங்க செடின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிட்னிக்கெல்லாம் ஹாஸ்பிட்டலில் போய் எவ்வளவோ செலவு பண்ணுறாங்க, கல் இருக்குது ஸ்டோன் இருக்குது அப்படின்ட்டு. தினமணிக்கு ஒன்றும் இல்லை, இது தினமணிக்கு இந்த இலையை மட்டும் பிச்சு சாப்பிட்டு 4 நாள் 4-5 நாளைக்கு சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக இது நான், ஏன்னா இது நானே நிறையா பேர்த்துக்கு பிச்சு கொடுத்துருக்குறேன், நிறைய பேர் சாப்பிட்ருக்குறாங்க. ஏன்னா எனக்கே இந்த செடியை பற்றி தெரியாது. அது ஒருத்தர் வந்து எனக்கு வந்து கரண்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறார், அப்படியே கவர்மெண்ட்டில் தான். அவர் வந்து எனக்கு வந்து இங்கே வந்து வந்து எங்கள் வீட்டில் வந்து பிச்சுட்டு போ அப்படி என்னத்துக்குண்ணான்னு கேட்டேன். ஆனால் இந்த மாதிரி தானா, இது நல்லா சாப்பிட்டேன், எங்களுக்கு நல்லா கேட்குது, நல்லா பரவாயில்ல, நான் ஆஸ்பத்திரிக்கு போகிற வேலையே இல்லை, இந்த செடியெல்லாம் பத்திரமா வேணும், எனக்கு 2 செடி கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு போனாங்க. கண்டிப்பாக இந்த செடியெல்லாம் நீங்கள் வீட்டில் அவசியம் ஏதாவதுனா நம்ம சும்மாவே அது ஒன்றும் இல்லை, புழைச்சிக்கிற மாதிரி தான் இருக்கும். சாப்பிட்டா ஒன்றுமே இருக்காதுனால நல்லாயிருக்கும். ஆனால் எந்த இதுவுமே கிடையாது, நல்லா சூப்பராக கேட்கும். இந்த செடியெல்லாம் எப்படி வருது அப்படிங்கிறதுனா, முருங்கைக்கீரைலாம் பாருங்கள், முருங்கை மரம் மொத்தம் வச்சுருக்கிறோம். முருங்கைக்கீரைலாம் தினமணிக்கும் வந்து எப்படின்னா, தினமணிக்கு காத்தால வந்து ஒரு 7 மணிக்கு 8 மணிக்கு இதை முருங்கைத்தலையை ஒரு கொத்து உருவி நம்ம சூப் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சூப் வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். அது இல்லாமல் வந்து எந்த நோவும் வராது, ரத்தம் சுத்தமாகும். முருங்கைக்கீரைக்கு பவர் பழைய காலத்து வைத்தியம் மாதிரி முருங்கைக்கீரைக்கு ஈடு எதுவுமே கிடையாது. அதனால் வந்து முருங்கைக்கீரை ரொம்ப பெஸ்ட்டு. எங்கள் வீட்டில் ஏன்னா முருங்கைக்கீரை தினமணிக்கு எங்கள் வீட்டில் நிறையா பேர் வந்து பிச்சுட்டு போவாங்க. ஏன்னா சூப் வச்சு குடித்தோம்னா உடம்புக்கு நல்லது. நானே ஒரு மாதம் கண்டினியூவாக இதுக்கு நான் குடித்தேன். ஆனால் ரொம்ப நல்லா உடம்புக்கு நல்லது, எந்த நோவும் வராது, நல்லா இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நானே சொல்லலைன்னா கூட உங்களுக்கே எல்லாத்துக்குமே தெரியும் முருங்கைக்கீரைனா எப்படி எப்படின்ட்டு. முருங்கைக்கீரைக்கு அந்த அளவுக்கு பவரான ஒரு செடின்னு வச்சிங்களேன். பாதைய மரம் வச்சுருக்கிறோம். இதுக்கெல்லாம் என்ன எப்படி செடி வர்றதுக்கு என்ன காரணம்னா, நான் வந்து இப்போ கோகோ பீட் போடுறேன். கோகோ பீட் செம்மண், அப்புறம் வந்து ஆட்டு உரம் இருக்குங்கள, மாட்டு உரம், அது மாதிரி போய் எங்கேயாவது போய் அள்ளிட்டு வரும், ஒரு மூட்டை அள்ளிட்டு வந்து அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி மேலே மெத்த மேலே தொட்டியில் வச்சுருக்கிறேன். எல்லா செடியும் கீழே இருக்கிற செடிக்கும் அப்படி தான் வச்சுருக்கிறேன். சவுண்டு கேட்காது நல்லா.
அதனால் வந்து இப்போ இது எல்லாத்துக்குமே கொடுக்குறோன்னு வச்சிங்களேன். இப்போ அப்படி செடி வைக்கிறப்ப அப்படி பண்ணோம். அப்புறம் வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை டிஏபி உரம் கொடுக்குறேன் நான். டிஏபி உரம்னா அது வந்து கடையில் விற்கிறாங்க. ஒரு கிலோ வந்து 70 ரூபா 80 ரூபா என்னமோ தான். இந்த டிஏபி வந்து வேர்கிட்ட போடாமல் லைட்டாக ஓரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டோம்னா செடி நான் 15 நாளைக்கு ஒரு தடவை போட்டோம்னா நல்லா சூப்பராக தழைஞ்சி வரும். நல்லா புது தழை நிறையா வரும். டிஏபி உரத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது, பவர் இருக்குது. அது இல்லாமல் அரிசி கழுவுற தண்ணி, அரிசியெல்லாம் எங்கள் வீட்டில் ஆட்டினா ஊற வச்சாங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் நான் எல்லா செடிக்குமே ஊற்றுவேன். காத்தால எந்திரிச்சோடனே தினமணிக்கு தண்ணி விடாமல் செடிக்கு இது பண்ணுவேன். எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணணும். அப்பப்போ அந்த சின்ன சின்ன வேரில் இருக்கிற சின்ன சின்ன செடிங்களெல்லாம் பிடுங்கி பிடுங்கி அப்பப்போ போட்டு சுத்தம் பண்ணி கிளறி கிளறி விட்டுட்டே இருந்தால் செடி சூப்பராக வரும். இன்னும் வேறு ஏதாவது இருந்தால் உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் கண்டிப்பாக எனக்கு வந்து மெசேஜ் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் சொல்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள், தள்ளி விட்றாதீங்க. கண்டிப்பாக இதை பாருங்கள். ஏன்னா வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நான் சொல்லியிருக்கேன். வேறு ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுப்பீங்க. நான் இன்னும் நிறையா வீடியோலாம் போடுவேன், கண்டிப்பாக பாருங்கள். செடி சம்மந்தப்பட்டது, ஏன்னா இவ்வளோ செடி எங்கள் வீட்டில் வச்சுருக்குது. நான் எங்கே செடி வாங்குறேன், அங்கே எவ்வளோ ரேட்டுக்கு வாங்குறேன், அதையும் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். அதை மொத்தம் 4 5 நர்சரி இருக்குது. எல்லாம் நான் அந்த வீடியோவும் போடுறேன், அதையும் பாருங்கள். பாருங்கள், உங்களுக்கு எது பிடிக்குதுன்னு பிடிக்கும், கண்டிப்பாக பிடிக்கும். செடின்னா யாருக்குமே பிடிக்காதவங்களாம் யாருமே கிடையாது. எனக்கெல்லாம் செடியெலாம் உசுறு. காத்தால எந்திரிச்சோன்னா செடி முகத்தில் தான் நான் முழிப்பேன். செடிக்கிட்டே பேசலாம் நாம். அது செடி ஏன் பூ விடலன்னு சொல்லி நம்ம திட்டுறோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த செடிக்கு கோவம் வந்து பூ விட்டுரும். அந்த மாதிரி தான் செடியும், அதுவும் குழந்தைங்க மாதிரி தான். செடியெல்லாம் ரொம்ப நல்லா கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் செடியே பார்த்துட்டு நல்லா பேசலாம். அதே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு அந்த ஒரு உணர்வுகள் தெரியும். செடின்னா அந்த மாதிரி தான் செடி. ஏன்னா எனக்கு செடிங்கிறது ஒரு உயிருள்ள ஜீவன், குழந்தைங்க தான். அதை கண்டிப்பாக நீங்களும் வளங்க, வீட்டில் வளங்க. எல்லா செடியும், மூலிகை செடி எல்லா செடியும் வைங்க. நான் இப்போ வச்ச செடியெல்லாம் எல்லாரும் வைங்க. இது மருதாணி செடி அவசியம் வைங்க. மருதாணி செடியெலாம் ரொம்ப நல்லது. அதெல்லாம் மருதாணி செடியெலாம் வச்சிங்கன்னா ரொம்ப சுத்த காற்றெல்லாம் அடிக்கும். இப்போ நான் வச்சுருக்கிறது எல்லாமே சுத்தப்படுத்தக்கூடிய மணி பிளான்லேருந்து எல்லா செடியுமே நான் வீட்டுக்கு சம்மந்தப்பட்ட செடி தான் வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Good, thank you. கண்டிப்பாக.